மாலைகள் போட்டு வரவேற்றுக் கொண்டிருக்கிறோம்.
கிட்ட வந்தோன்னா அப்படி தோணுது, கண்டவன கும்பிடுறீங்களா?
முருகன், Nallur murugan.
லண்டன்ல இருந்து டிக்கெட் போட்டு கொண்டு வந்துக்கிறோம். லண்டன் லண்டன்ல இருந்து.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சாதனை நாயகர்களுக்கு பொன்னாடை போட்டி வரவேற்கிறார்கள்.
நீண்ட தூரம் ஒரு நடை பயணத்தை முடித்து கொண்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் வந்திருக்கிறார் யாழ்ப்பாணத்தினுடைய யூடியூபர் Tamil ப்ரோஸ்.
மாலைகள் போட்டு வரவேற்றுக் கொண்டிருக்கிறோம். பாருங்க,
டாக்டர்
வாங்க டாக்டர்.
என்ன பேக்கோட போறீங்க?
மழை கடும் மழையாக கிடக்கு.
பேக் எங்க தலைக்கு போடலாம்ல.
அதால நம்ம இது எடுக்கிற சரியான கஷ்டம். தர்ஷானோட உரையாடுவோம்.
கரெக்டா கரெக்டா அப்படியே அப்படியே வா.
விஷயங்கள் இருக்கு.
அரோகரா கோபுரம் தெரியல அப்பா, கோபுரத்துல அஞ்சு கலசம் தெரியுது.
சார் நான் உங்களோட மானம் அட
இந்த விரைக கூட்டி கொண்டு அதுக்கிட்ட இவ்வளவு பெருசா மழை பெய்யாத.
தம்பி கிட்ட வந்தோன்னா அப்படி தோணுது, கண்டவன கும்பிடுறீங்களா?
முருகன், Nallur murugan
கொண்டாந்து சேர்த்துட்டா ஒரு மாதிரி என்ன இங்க இருந்தா மொழிக்கிட்ட ஒரு மாதிரி இங்க கொண்டாந்து சேர்த்துட்டார்.
சேர்த்துட்டார். திருவிழாவுக்கு அடுத்த நாள் வலிக்கிட்டது, கொடிக்கட்டத்துக்கு அடுத்த நாள் நூற்றி ஏழாவது நாள், கிட்டத்தட்ட நூற்றி எட்டு ரெண்டு வைக்கணும்.
அதுதான் எத்தனை நாள் இப்போ கிட்டத்தட்ட நூற்றி ஏழாவது நாள்
ஆகஸ்ட் மாதம், அதாவது எட்டாம் மாதம் பத்தாம் தேதி பயணம் ஆரம்பித்தது.
பத்தாம் தேதி வழி
உங்களுக்கு தெரியும். இப்ப பதினோராம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி.
இருபத்தஞ்சாம் தேதி. கதைப்ப நாங்கள் அவடத்துல போய் கதைப்போமா? ஐயா என்ன மாதிரி என்ன நடையில ஒரு வாங்கி கிடக்கு உள்காய
நட உள்காயங்கள் கூடி விட்டு
வேற ஒன்று இன்டர்வியூ பண்ணணும்னு சொன்னா நீங்கள் நேற்று ஒரு இதை ஒரு ஏழு மணி கூட வந்திருக்கணும். இன்டர்வியூ பண்ண கதைச்சிருப்பான் இல்ல கதையும்.
வாட்டில் இருந்தவரா?
ஓ
விமர்சனங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெரிய மாபெரும் வெற்றி. என்ன
உண்மையும் வெற்றி தான்.
மாபெரும் வெற்றி,
அதை விட இருபத்தஞ்சு மாவட்டம் கடந்த முதல் ரெண்டு பேரும் தான், நானும் தான்.
முதல் ஆள் சாதனை தானே அது. விமர்சனங்கள் வைக்கிறதுக்கு ஆட்கள் இருப்பாங்களானே, விமர்சனம் அவங்க இருந்தா தானே நாங்கள் வளரலாம்.
ஏதாவது ஒன்று செய்ய போனா விமர்சனம் ஏதாவது ஆ என்ன மாதிரி
யாழ்ப்பாணத்தில் இப்போ தொடர்ச்சியாக மழை, சூறாவளி, புயல் எல்லாம் பெருமான்னு சொல்லி கொண்டிருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ரோட்டெல்லாம் வெள்ளம், நல்லூருக்கு முன்னுக்கும் வெள்ளம் தான் இருக்கு. இப்போ இப்போ பின்னரும் கூட மழை பெய்ய வலிக்கிறது. இனி இன்னும் நிறைய மழை பெய்யும், எல்லாம் வெள்ளத்தில் வெள்ளத்தில் மூழ்கும் எல்லாம் சொல்கிறாங்க. வெள்ள வெள்ளத்தில் யாழ்ப்பாணம் மூழ்கிறது முதல் வந்து சேர்ந்துட்டாளா?
நாங்க வெள்ளத்துல போட்டு எடுப்போம் தான் நினைச்சது.
எல்லாரும் சூறாவளி வரையில ஆ
அதுக்குள்ள வந்து ஆளை வந்து விட்டாச்சு, வெள்ளம் இல்ல வாங்க.
இதுல இருந்து வலிக்கிறேங்க யோசிச்சிருப்பீங்களா?
வந்து முடிப்பன இது இருந்தா ஒழிக்கிறேங்க.
தைரியத்துல வலிக்கிட்டு நாங்க நாங்க
அந்த தைரியம் இருந்தபடியே தான் இந்த வாசல்லே துவங்கி இந்த வாசல்லே முடிக்கிறோம். இருபத்தஞ்சாவது மாவட்டம் நூத்தி ஏழாவது நாள்
நூத்தி ஏழாவது நாளா?
அடுத்து இந்தியாவா? கொஞ்சம் முழங்கால கொஞ்சம்
புறப்படுவோம்.
முழங்கால் இரட்டையா மாத்தி கொண்டு போங்க ஐயா.
முழங்கால் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் கொஞ்சம் கொடுத்துட்டு வலிக்கிறதா எப்படி ஒரு ஆறு மாசம் இடைவெளியில வலிக்கிட்டுருவோம்.
இந்தியாவுக்கு வேற வீட்டை.
எப்படி ஆறு மாசம் இடைவெளியில மீண்டும் வலிக்கிட்டுருவோம்.
ஆ ஆ சிறந்த கௌரவிப்பு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சாதனை நாயகர்களுக்கு பொன்னாடை போட்டி
வரவேற்கிறார்கள். ஆனா இதை விட இன்னும் செய்யணும்.
ஆனா இன்றைக்கு மழை இல்லாட்டி இதை விட பெருசா செஞ்சிருக்கலாம். ஆனா மழையில் கொஞ்சம் நிறைய பேர் வர முடியாம போச்சு மழையண்ட வழியால.
நல்லா வெளுத்து வாங்குது.
ஓ வாரமா இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வந்தவருக்கு வாழ்த்துக்கள். சங்கப்பட்டியில இருந்து வந்திருக்கிறேன்.
அவனையும்
முருகனை தோலையிலையோ இப்படா இல்ல வேணாம். ஆ அது பிரச்சனை இல்லை.
அபிலாஷ்
போன் இந்த தண்ணிக்கு மேல எந்த போட்டோ இல்ல இருந்தாலும் ஓகே.
வயசான முக்கியமான ஆள் வந்துக்குது. நாங்க லண்டன்ல இருந்து டிக்கெட் போட்டு கொண்டு வந்துக்கிறோம்.
லண்டன்ல இருந்து வந்திருக்கான். வாரம் வந்து இங்கே பக்கத்துல நிக்கிறேன். அப்படி அங்க
இங்க இங்க
எல்லாத்துலயும் பாதி விடுப்பியா?
அண்ணா போடுங்க, அண்ணா போடுங்க.
திருப்பி கொடுப்போம்.
வா இங்க உங்களை எல்லாரும் சேர்ந்து பெருசு என்ன கதை?
இந்த வாரம் வாரம் வந்து இருக்கு.
நினைக்கா விட்டீங்கன்னா போக்கா வட இரவுக்கு. டேய் நினைக்காம விட்டா போக்கலாம் இரவுக்கு.
திருமணத்தையும் நேரத்தை கொடுத்து வைக்கல.
அப்ப இதுல வச்சு தெரிவித்துக் கொள்றோம் வாழ்த்துக்களை.
ஓகேயா?
யோசிக்கணும் போனோம்.
ஆரம்பத்துக்கு ஆரம்பிச்சே வர்றாங்க சின்ன பிள்ளைகள் மாதிரி அந்த ஒளிச்சு ஒளிச்சு யாழ்ப்பாணத்திலே நிக்கிறான், ஊருக்கு போகாம. படம் காணுமா? என்ன இருக்கு பாயசம் வந்தது? பாயசம் வந்து இல்ல இல்ல நீ சாப்பாடு கூட இல்ல இல்ல நீ இல்ல இல்ல இங்க
நான் கேட்க வலிக்கிறேன். நடந்தா குறைவான்னு சொன்னீங்க. என்ன அப்படியே எனக்கு
இல்ல நாங்க நடந்துட்டு இரவு போய் சாப்பிட்டுட்டு படுக்கிறது. நடந்த களைப்புக்கு பயங்கரமா சாப்பிடுவோம் இரவுல.
உண்மை சொல்லட்டுமே, சரியா ரெண்டு பேரும் ஏழு வழிகளை ஊடி இருக்கு.
அப்ப அது உடம்பு சாப் இரவு சாப்பிடுற சாப்பாடு அப்படி உடம்போட ஒட்டுற கூட தன்மை. அதால என்ன சாப்பிட்டாலும் வைக்கிறது தான்.
நான் உங்களை
என்ன நடந்தாலும்
நீ பேசாம இங்க இருந்து அந்த சட்டி வாணியை கொண்டு போயிருந்தியண்டா வளமையா சாப்பிடுறீங்கன்னா இன்னும்
பார்த்தேன் இல்ல, உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தேன் நடப்போண்டு வலிக்கிட்டு நீங்க வார பார்த்து அது பிரியோசனம்.
அது அப்படி கண்ட்ரோல் இருக்கிற கஷ்டம் இந்த பயணத்தை சொல்லி போட்டு ஜிம்முக்கு போறேன்னு தானே சொல்லி போட்டு போனானு.
சரி களைப்பு
இங்க ஒரு நாள் போய் வாங்க
அலசினா இன்னொரு அலசினா கூட்டிட்டு போடாங்க. அது
நான் கூட்டிட்டு போங்க.
அழைக்கிறேன்னா ஒரு அளவு கொண்டே வச்சிருந்தாங்க.
ஓ அலசினா
அவன் பாவம் கத்துறான், ஐயோ ஐயோ என்ன விட்டுடா.
மலைக்கு நினைக்கூடா போ.
ஆரம்பித்த இடம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்னுக்கே பார்த்தீங்கன்னா ஆள் தேங்காய் உடைச்சு இந்த பயணத்தை வந்து முடிக்கிறார். வெற்றிகரமாக இந்த பயணத்தை முடித்துக் கொள்கிறார். நூற்றி எட்டாவது நாள் இன்றைய நாள். பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்தன, ஏன் நடக்கிறாங்க, இது என்ன தேவையில்லாத வேலை அப்படி இப்படி என்றெல்லாம். ஆனால் சொல்கிறவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவரவர்களுக்குரிய திறமை, ஒருவருக்கு ஒரு ஒரு மாதிரியான திறமைகள் இருக்கும். அந்த வகையில் அவர் இது நடந்து வரன்றது சும்மா வாயால் நாங்கள் சொல்லி போட்டிருக்கலாம், இது என்ன நடக்கிறது சும்மா நடக்கிறதா. நான் நடந்து பார்த்தா தான் தெரியும் அதுக்குரிய வலிகளும் வேதனைகளும் என்ன மாதிரி என்றது.
அடியும் அடிக்கிற சிதாரம் அவனு
அடிக்கிற அடியில சிதாரவனவா
ஆறாறுல கோவம் இருக்கும்.
இல்ல, நூறு நாள் பட்ட கண்ணம்
அரோஹரா அஜோஹரா.
அடி யாரு பழக்கம் கூட இருக்கு.
ஓகே அடியா. ஆ படு
தம்பி இங்கிட்டு வா.
உடஞ்சிட்டு உடஞ்சிட்டு. ஆ
சிதாரு முழுக்க சிதாரி போச்சா விபூதி சந்தனம் குங்குமம்
சரி,
உங்களோட கேள்விகளை கேளுங்க.
என்ன மாதிரி முடிஞ்ச
சொல்லுங்க, ஏதாவது கேள்வி கேட்டா நாங்கள் நல்ல பதில் ஒன்று தருவோம்.
நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் என்ன மாதிரி அதை சொல்ல முடியுமா?
நல்லப்பா.
எந்த கஷ்டத்தை கேட்குறீங்க? நூற்றி நாலு நாளும் நூற்றி ஏழு நாளும் கஷ்டம்தான்.
நடப்பயணம் இல்ல, இல்ல கொலை மிரட்டல் எல்லாம் வந்திருக்கு போல எனக்கு.
அது சும்மா யாரும் பிராக்கு வந்திருக்கேன், நாங்களும் பிராக்கு பண்ணிவிட்டோம் அவர்களோட.
வாராதானே எல்லா பக்கத்தானே
இலங்கை காவல் காவல்துறையால் இது இது பிரச்சனை வந்தா உங்களுக்கு?
அது காவல்துறைன்றது இல்லை, நாங்கள் தேர்தல் டைம், அதாவது ஜனாதிபதி தேர்தல், அந்த டைம்ல ஓட்டு போடுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல.
எலெக்ஷன் ஜனாதிபதி தேர்தல்
ஏனென்றால் சொல்ல ஏனென்றால் பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம், நம்ம இடையில விட்டுட்டு போயிடாது. அந்த டைம்ல நாங்கள் ஒரு ரூம்ல தங்கியிருந்தோம். நாங்கள் தங்கியிருக்க ரெண்டாம் நாள் தெரியும் தான் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் வீடியோ எடிட் பண்ணி போட வேணுமன்றது. அப்போ ரெண்டாம் நாள் வீடியோ எடிட் பண்ணணும்னு சொல்லி ஒரு பதினஞ்சு வீடியோ கிட்ட ஸ்டொக்கில் இருந்தது. அந்த டைம்ல ரூம்காரருக்கு சிங்களம், எங்களுக்கு நாங்கள் தமிழ். அப்போ மொழி பிரச்சனையால ரூம்காரர் அடிச்சு சொல்லிட்டார் இப்படி தங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி.
மொழி பிரச்சனை
அப்போ போலீஸ் வந்து இப்படி நண்பன் இருக்கிறார் அங்கால சாமி, அவரோட கொஞ்சம் தகாத வார்த்தையில காய்ச்சதால கொஞ்சம் நான் குழம்பிட்டோம்.
இந்தா நிக்கிறார் அவர்.
ஆ
அதுல வாகனத்துல ஏற சொல்லி நாங்கள் வாகனத்துல ஏறாம அதே நடையோட போனாங்க.
அதை விட வேற ஏதாவது இன பிரச்சனை மொழி பிரச்சனை இருந்ததா?
இல்ல அப்படி இல்லை, உண்மையை சொல்ல போனா பார்த்த அளவில் நான் மக்கள்ல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
இல்ல இல்ல அப்படி ஒண்ணும் இல்லை.
சொல்ல போனா நான் இந்த இருபத்தஞ்சு மாவட்டம் தொட்டுட்டு வந்துட்டோம். ஒரு தொண்ணூற்றி எட்டு வீதம் மக்கள் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
நீங்க நடக்க இது யோசிச்சிருப்பீங்களா? எங்களுக்கு கூட கஷ்டம் வருமானு யோசிச்சிருப்பீங்களா, இல்ல ஆதரவு கிடைக்கும்னு யோசிச்சிருப்பீங்களா? என்ன அது
இல்லை, ஏன்னா கஷ்டமும் வரும்னு தெரியும், ஆதரவு வரும்னு தெரியும். அதாவது விளங்காம
எது கூட கிடைச்சது?
ஆதரவு
ஆதரவு அன்புதான் கூட.
ஆதரவு
நீங்க ஆரம்பிச்ச இந்த பயணத்தின் நோக்கத்துல வெற்றி அடைஞ்சிருக்கீங்களா?
வெற்றி வெற்றி என்னன்னு சொன்னா நான் விகாரையில போய் தங்கியிருக்கிறேன், சேர்ச்சியில போய் தங்கியிருக்கேன், கோயில தங்கியிருக்கேன், பள்ளிவாசலையும் தங்கியிருக்கேன். தங்காத இடமே இல்லை. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த இடத்த அந்த தங்கிறத நான் வீடியோ மூலம் மக்களுக்கு காட்டியிருக்கேன். இப்ப காட்டேக்க மக்களுக்கு புரியும். இப்ப ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்கிறதால தானே அவங்க அந்த இடங்கள் எல்லாம் தங்க தந்திருக்காங்க.
ஆனா உங்களோட வீடியோல நாங்க பாக்க நீங்க ஒரு சைவ சமய இந்து மதமா இருந்தோண்டு, ஆனா மற்ற மதத்தினவர் தான் கூட உங்களுக்கு உதவி செய்த நாங்க பார்த்திருக்கிறோம்.
இல்ல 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 எல்லா எல்லா மதத்திலையும் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறாங்க.
ஆ
சில சில க இப்ப கூட மழை பெய்யுது, சில இடங்கள்ல வீடியோ எடுக்க முடியாது இருக்குன்னு அந்த மாதிரி கட்டங்கள் அமைஞ்சிருக்கு.
ஆ ஆ சரி சரி.
அதால
எல்லா இடம் மரம் வைக்கணும்னு சொன்னீங்களா? வச்சுட்டியா? எல்லாம் சில இடத்துல போ வைக்காம தவறப்பட்ட இடம் எல்லாம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது மாவட்டத்துல மொத்தமா.
ஆ வைஜாக் பத்தொன்பதாம் ஏழும்
ஆனா இந்தியால எங்களுக்கு அமையல உண்மையாவே சந்தர்ப்பம் அமையல.
ரெண்டு மா ரெண்டோ மூணு மாவட்டம் தான்
பத்தொன்பதுன்னா இஞ்சால
நீ அடுத்த பயணத்தை வெளியில என்ன பைக்கில போய் வையுங்க.
எனக்கு தெரியும் தான் நடந்து போய்க்கல, தேடி திரிஞ்சா கிடைக்குது இல்லை கண்ணு முன்னால. அப்ப எங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு அதால.
அடுத்த கட்டம் என்ன?
உங்களுக்கு
மற்றது என்ன மாதிரி நான் கவலை உண்டு, முல்லைத்தீவுல வச்ச மரம் உண்டு, எல்லாம் வச்ச மரம் உண்டு, அவர் பாதுகாத்து கொண்டு தான் வந்தவர்.
ஆ
அது யாரை வந்து வெக்கவாழ எடுத்து கொண்டு போட்டாங்க. இப்போ வரையும் கிடந்த வரும்
என்ன காரணத்துக்காக எடுத்தவங்க?
அந்த ரோட்டை பெருப்பிக்கிறதுக்கு.
ரோட்டு பெருவிக்கிறதோ என்ன தெரியாது, ஏதோ என்னத்துக்காண்டியோ.
ரோட்டா பெருப்பிக்கிறது.
ம்.
இப்ப அதால கொஞ்சம் ஏன்னா முடிஞ்சிட்டேன்.
அடுத்து என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்யறது இப்படி அடுத்து எங்க தெரியும் தானே.
அடுத்தது வீட்டை போய் படுத்திருக்கு.
முதலாவது முடிவு நீங்க சொன்ன முடிவு தான்.
நாங்க சொல்ல போனா அந்த கஷ்டம்னு சொல்ல போனா ரெண்டு கஷ்டத்தை பார்த்துருக்கோம். இப்ப முதல் கஷ்டம்ன்றது சிவனொளி பாதம் மேல ஏறி வாங்கினாங்க.
ஆ
கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் வரும். அது என்னோட இவன், மற்றது நான், மற்றது மதுசன் மதுசன் சாமி, மற்றது கபிலாஸ்.
டீமே வந்தது நாலு பேரும்.
வாங்க கபிலாஸ் வாங்க, நீங்க வாங்க.
கபிலாஸ் ஐயா அந்த உள்ள நீங்க பின்னே தான் நிக்கிறாரு.
கபிலாஸ் தெரியும் நினைக்கிறேன் கூடுதல் எல்லாருக்கும்.
அவரை தெரியாம யாருக்கு
அவரை தெரியாத ஆட்கள் தானே.
கபிலாசனா மெலிய தான் அனுப்பினாண்டாப்பா, அவன் பார்த்தா இன்னும் கூட தான் வந்திருக்கிறான்.
நானே ஊதி போய் வந்திருக்கிறேன். அப்ப அப்படி போய் அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒன்பதரை பத்து மணி ஆயிடுறாங்க. லைட்டு தெரிஞ்சிச்சு. சரி ஊர் வந்துட்டு பார்த்தா கீழே இறங்கி இருபத்தி நூறு பாதையெல்லாம் இறங்கினாங்க. கடைசி வந்து மூணு வரையில ஒரு ப இன்னும் பாதை இருந்து கொண்டே இருக்குது. ஆஹ் இறங்கி வந்து ரெண்டு நாளைக்கு கால் கீழே, அதாவது எல்லாருமே ஏத்தத்தை பார்த்தா பயப்படுவாங்க, ஏத்தம் பெறுதுன்னு சொல்லி. நாங்க பள்ளத்தை பார்த்து பயப்படுறாங்க என்ன சொன்னா கால் இந்த மசில்ஸ் எல்லாம் இதாகி. அதுக்கு அப்புறம் ரெண்டாவது கஷ்டம்னு சொன்னா முல்லைத்தீவுல கொக்குலாய் கொக்குலா கால் வேற இருக்கு தானே.
கள உள்ம இது உப்புலாய் கள
அது ஒரு இப்போ உங்களை ஒரு ஒரு மேல தொங்க விட்டா எவ்வளவு நேரம் தொங்குவீங்க, எவ்வளவு நிமிஷம் தொங்குவீங்க?
ஒரு நிமிஷம் கஷ்டம் தான்.
ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் மிஞ்சி போனா ரெண்டு மூணு ரெண்டு வைங்க வேன். இப்போ அந்த நாங்க நாங்க நீந்தி நீந்துற ஐடியாலாம் போனாங்க. அந்த டைம்ல இப்போ மழை டைம்ல இல்லை காலில் எல்லாம் திறந்து விட்டு இழுத்து கொண்டு போனதால ஒரு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நீந்தி இதாகி வந்த நாங்கள்.
கால்வாய் திறந்து விட்டாச்சு, குளமெல்லாம் திறந்து விட்டதால வயலுக்கு தண்ணி கடல்.
ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் தாங்க முடியாத போயிட்டு அதில் போட்டை பிடிச்சோன்னு வந்து நாங்கள் போட்டுன்னு அந்த அந்த மேலே இதுக்கு அப்படி இழுத்து ஒரு ஐம்பது கிலோவை காலுக்குள்ள கட்டி விட்டா அந்த அடையாளத்தை காட்டுறாப்ப இங்கே இருக்கு பிடிச்சு வந்து நாங்க கிட்டத்தட்ட அந்த அந்த டைம்ல என்ன சொல்றேன்னே தெரியாது அவ்வளோத்துக்கு நீளம்.
இந்த அடையாளம் இதான் போட்டு அடிச்ச அடையாளம். அந்த தண்ணின்ற உதைப்புக்கு எங்களை தான் அடிக்கும்.
எப்போ
போட்டை பிடிக்க
வந்து இறங்கினா பிறகு அந்த கோபுரம் எடுத்து இப்படி ஒன் பண்ண கட்டி அமர்த்துறேன்.
ஓ பண்ண கூட கையே இல்லை.
அமர்த்து கை கை பிரச்சனை நோ நோ கடன் நோ.
விராச்சிட்டு அப்ப நீங்க எதிர்கொண்ட விமர்சனங்கள் என்ன? இப்ப கடுமையான விமர்சனங்கள் நிறைய வந்திருக்கும்.
இல்ல விமர்சனம் செய்யறாக்களோட நான் நேரடியாக கேட்கணும். நேரடியாக கேட்டா விளக்கம் சொல்லலாம்.
ஆனா ஒருத்தரும் வரினே இல்லை. அவ நாங்க திருப்பி எடுத்தாலும் போன் இல்லை.
அது தெரியுதானே, விமர்சனம் செய்யறதே மறைமுகமா தானே.
நேரடியா வந்தா நான் விமர்சனத்துக்கு பதில் சொல்லலாம். அதுல கொமெண்ட்ல அடிச்சு அதுக்கு திருப்பி திருப்பி ரிப்ளை பண்ணா விளங்காது விளங்காது. அதோட கொமெண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணி போட்டு போறது நல்ல வேண்டாம். கஷ்டப்பட்டு ஒரு கொமெண்ட்ஸ் அடிச்சிருக்கணும்.
அதை விட யாராவது போன் அடிப்பினோம் திருப்பி அதே நம்பருக்கு எங்கட போன்ல இருந்து எதில் அடிச்சாலும்
அப்படி அடிக்க
ஆ பிராக்கு.
தொடர்பு இல்லை. கப்பாலில் அடிப்போம். இவ்வளவு தான் நடக்கணும்.
சில நேரம் பிராக்குக்கு வருவினம். நல்ல கஷ்டமான சூழ்நிலையில வருவினம் கோல் எடுத்து கொண்டு நல்லா.
ஆனா எங்களுக்கு கொஞ்சம் என்ஜாயா இருக்கும். இன்னும் கஷ்டத்தை மறந்தா அவரோட காய்ச்சி கொண்டு போய் சேர்ந்துருவோம். அங்கால
அது நடப்பயணத்துல நாங்கள் இப்படி கணக்கு கதைகள் வித்தியாசம் வித்தியாசமான கதைகள் எல்லாம் காய்ச்சி கொண்டு போவோம். இந்த ஆயிரம் கோடி ப்ராஜெக்டும் காய்ச்சினாங்க.
ஆ
ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று செய்யறத பிளான்லேயும் தெரியும்.
பத்தாயிரம்
ஆனா வில்லுப்பாட்டு உண்மையாவே ஒரு நல்ல விஷயம்,
முதல் மாங்குளத்துல
அவர் போயிருக்க முதல் நாள்
சிறந்த விஷயம். எல்லாரும்
மாங்குளத்துல
இப்ப வரைக்கும் ஒன்று படுத்தினாங்க.
நிறைய பேர் வில்லுப்பாடு, தக்காளியில வில்லுப்பாட்டுக்கு தான் நிறைய பேர் தக்காளி அடிமையா இருக்கணும்.
அதுல வெளியில வரையில
ஓ வில்லு பாட்டுலாம் இல்ல இல்ல வேற வேற
ஆனா நீங்க முழுசா கொண்டு போயிருக்கலாமே வில்லுப்பாட்டை.
போ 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 தெரியும் தானே.
கல்ச்சா முதல் நான் கொஞ்சம் நல்ல ஒரு பகுதிக்கான கேரக்டரா வந்தவன் பேருந்து பேருந்து ஊமை ஆயிட்டான். ஏன்டா டாக்டர்
நாளை நடக்கிற
கிலோமீட்டர் கூட கூட வாய் வாய் கதைக்க உடம்பு கலைக்குது.
அதுதான்.
அதனால வாயை மூடிட்டு காலால செயல காட்ட வேண்டியதான்.
இப்ப நான் கடந்த காட்டுல கூடின தூரம் ஒன்று சொன்னா மடு
ஆ சரி
இருபத்தொரு கிலோமீட்டர் மடுவில இருந்து
மடு
ஆ
அடம்பன் ஆண்டாங்குளம் அடம்பன் தூரம்.
ஆண்டா ஆண்டான்குளம் வார தூரம்
சரி, எல்லாரும் மேலேயே கேமரா வச்சுக்க, கொஞ்சம் கீழே திருப்போம். தம்பி உங்களுக்கு என்ன பேருடா? மதுசன். எத்தனை வயது? ஒன்பது வயது. நீ எங்க இருந்து அண்ணாமாரோட ஜாயிண்ட் ஆயினீங்க?
தம்பி ஏன் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா, தம்பி கடைசி டைம்ல என்னோட கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் எங்கூட சேர்ந்து நடந்து வந்தவனே என்ன
ஆ
கூட வரும்.
கிட்டத்தட்ட நாங்க மூணு பேரும் தான் கடைசி டைம்ல வந்தோம் நாங்க.
ஆ ஆ மூணு பேரும் நடந்தோம்.
ஓ
அச்சி வெளில இருந்து அப்பாவோட அடம் பிடிச்சி அங்க வந்துடுறாங்க. இப்ப அப்பா வேலையை அவர்கிட்ட போய் தனியா வந்து இப்பதான் அப்பா ஆள் இப்ப தான் நடக்கிற ரெடியா
இப்ப எங்க நடந்து வரட்டான் ஊருக்காது.
ஆள் எவ்வளவு தூரம் நடக்கல, அவனை பார்த்து
அவர் ரெடியா. ஆனா எங்களால எங்க இல்லாது
அது ஆணி குத்துன்னு சொல்லு.
ஆணி குத்து அது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இந்த ரெண்டு பக்கம் இல்ல அந்த அது எலும்பு மாதிரி தான் அந்த ஆணி மாதிரி குத்திட்டு இருக்கு.
எலும்புல நாங்க பயந்துடுவோம்.
ஆணி குத்து அது என்னன்னு தெரியாது. இப்ப ஆக்க சொல்லி தான் தெரியும் எங்களுக்கு.
சரி, இனி வீடுகள் செல்லலாம் தானே மழைகள்.
ஓ வீட்டு தான் போக போறோம்.
என்ன ஒரு முக்கியமான விடயம் ஒன்று இருக்கு, அதையும் முடிச்சு.
ஆ சரி, ஓகே.
அம்மாவோட கைக்கு தானே.